அலகிட்டு வாய்ப்பாடுக்கான எடுத்துக்காட்டு பார்க்க போகிறோம். நாள்தோறும் நாடி முறை செய்யா மன்னன் நாள்தோறும் நாடு கெடும். இதை வந்துட்டு ஒவ்வொரு சீரை எடுத்து எழுதிப்போம். அதை வந்துட்டு சீர், அசை, வாய்ப்பாடுன்னு மூணாக பிரிப்போம். சீர் நாள்தோறும், நா வந்துட்டு நெடில், இல்லை வந்துட்டு ஒற்று, தோ குறில், ரு குறில், இம்மு ஒற்று, நேர் நிறை, நேர் நிறை குவிலும். நாடி, நா வந்துட்டு நெடில், டி வந்து குறில், அதனால் நேர் நேர் தேமா. முறை செய்யா, மூ வந்துட்டு குறில், ரை வந்துட்டு நெடில். செய்யா, சே வந்துட்டு குறில், ஈ வந்துட்டு ஒற்று, யா நெடில். அதனால் இது ரெண்டாக தான் பிரிச்சாகணும். நிறை நேர் நேர் புளிமாங்காய். மன்னன், மா குறில், இன்னு வந்து ஒற்று. அதே மாதிரி நா குறில், இன்னு வந்து ஒற்று. தனித்தனியாக தான் பிரிச்சாகணும். அதனால் நேர் நேர் தேமா. நாள்தோறும், நா வந்துட்டு நெடில், இல் வந்து ஒற்று, தோறும் வந்துட்டு தோ குறில், ரூ குறில், இம் ஒற்று. அதனால் நேர் நிறை கூவிலம். நாடு, நா வந்துட்டு நெடில், டூ வந்து குறில், நேர் நேர் தேமா. கெடும், கே வந்துட்டு குறில், டூ குறில், இம் வந்து ஒற்று. அதனால் நிறை மலர். இக்குறள் மலர் என்னும் வாய்ப்பாடில் முடிந்துள்ளது. இது ஃபுல்லாகவே எழுதினா தான் நமக்கு 3 மார்க் கிடைக்கும்.